திமுக வேட்பாளர்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருந்தாலும் கூட கள நிலவரம் அவ்வளவு எளிதாக இல்லை. தயாநிதி மாறனுக்கு கடுமையான எதிர்ப்பு, தமிழச்சிக்கு அதே போல். நீங்கள் தயாநிதி மாறன் இப்போ வாக்கு கேட்ப தன்னுடைய மகளோடு வரார். ஏன்? பெண்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கு. பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வராதுன்னு அவருக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும் பிஜேபி ஆட்சிக்கு வராது, தான் வெற்றி வர முடியாதுன்னு தெளிவாக தெரியும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடியோட டெல்லி அரசியல் பண்ணிட்டு டெல்லி வாசியாக மாறிவிடலாம், லைசன் ஒர்க்கு பண்ணலாம், டெல்லி தரகராக மாறலாம்னு அவர் முடிவு பண்ணிட்டார். இதுதான் அண்ணாமலை.
பிரதமர் மோடி மாதிரி ரோட் ஷோ வர முடியுமா முதல்வர் ஸ்டாலினால அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
திமுகவினர் தெரு ஷோவே போயிட்டு இருக்கான் தினம் தினம். திமுக வளர்ந்ததே தெருவில் தான். திமுக கூட்டம் ஒரு மாலை நேர மாலை நேர கல்லூரி. தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழிசை ரெண்டு பேரும் பெண் வேட்பாளர்கள். அந்த அம்மா ஆளுநர், இந்த அம்மா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் பிஜேபி தனியாக நின்று ஒரு எட்டு பத்து சதவீத வாக்கு வங்கியை கூட தக்க வைக்க முடியாது. கவரர் ப்ளஸ் காந்தி, கவருக்குள்ளே காந்தி இருப்பார். இதுதான் அவருடைய வெற்றிக்கான சூத்திரம். இந்த சூத்திரம் அவரை மீண்டும் வெற்றி அடைய செய்யும். இதில் ராதிகா சரத்குமார் பிஜேபி இப்போ வலுவாக இல்லை. இப்போ வெங்கடேசனுக்கு திமுக வாக்கு வங்கி ப்ளஸ் முஸ்லீம் வாக்கு வங்கி. மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரை டவுனில் நிறைய கிறித்துவ மிஷினரி நிறைய இருக்குது. அந்த வாக்கு வங்கி பிஜேபிக்கு ராம சீனிவாசனுக்கும் உழுகாது, சரவணனுக்கும் உழுகாது.
சரவணன், பிஜேபிக்கு வந்து முஸ்லீம் தரப்பு ஓட்டு விழப்போகிறது கிடையாதுன்ற மாதிரியே சொல்லியிருக்கீங்க, கிறிஸ்டின் தரப்பு ஓட்டும் விழ. அப்ப இந்த ரெண்டு ஓட்டை வச்சு தான் டிஎம்கே வந்து ஜெயிக்க போகுதுங்களா வரக்கூடிய எலெக்ஷன்ல?
அதுதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. வைகோ மகன் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். ஏன்னா மணல் கரிகாலனுடைய தம்பி தான் கருப்பையா, விஜயபாஸ்கருடைய மணல் பினாமி. அவன் அவரை கொண்டு நிறுத்தியிருக்கார்.
வணக்கம், Golden Sands வழங்கும் அரசியல் களம், நான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான tamila tamila pandian அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்துல வந்து முதல் கட்ட பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு சார். இப்ப தேர்தல் களம் எப்படி இருக்கு சார் தமிழகத்தை பொறுத்தவரை?
முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஒரு பெரிய தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணத்தை நிறைவு செஞ்சுருக்காங்க. இது ஆளுங்கட்சி தரப்பு. ஆளுங்கட்சி தரப்பில் இரண்டாம் கட்ட தலைவர்களான நீங்கள் திருமாவளவன், வைகோ, இவர்களும் இந்த சுற்றுப்பயணத்தில் த தன்னுடைய ஆதரவாளர்கள், தன்னுடைய தொகுதி முழுக்க ஒரு சுற்றுப்பயணம். எடப்பாடி தனியாக அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து நீங்கள் தமிழ்நாடு முழுக்க, அது திருநெல்வேலி துவங்கி சென்னை வரை எடப்பாடி ஒரு ஒரு சுற்றுப்பயணம். அதே போல் அண்ணாமலை, அண்ணாமலைக்கு ஆதரவாக மோடி ஏறக்குறைய மூணு முறை வந்துட்டார். இப்போ அடுத்து வரப்போகிறார். ஓ கோயம்புத்தூரெல்லாம் தெருவுலேயே இறங்கி போகிறார். போய் கோவை குண்டுவெடிப்பில் இறந்த உணவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். எப்படியாவது கோவை அண்ணாமலை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். ஆனால் அதே போல் பிரமல பிரேமலதா விஜயகாந்த், ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு விருதுநகர், விருதுநகரை தாண்டி சுற்றி இருக்கிற பிஜேபி ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ப பகுதிகள், தொகுதிகள் எல்லாமே. இதில் நமக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ஒரு வகை முதல் கட்டம், முதல் சுற்று ஒரு பதட்டத்தோடு எல்லா தலைவர்களுமே அந்த முதல் சுற்றை முடித்து கொண்டார்கள். ஏன்னா திமுக வேட்பாளர்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருந்தாலும் கூட கள நிலவரம் அவ்வளவு எளிதாக இல்லை. மக்கள் எல்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டான். தயாநிதி மாறனுக்கு கடுமையான எதிர்ப்பு, தமிழச்சிக்கு அதே போல், கலாநிதி வீராசாமி வட சென்னையில்.
வீராசாமி, வடசென்னை.
ஆ அப்போது இந்த முதல் ரவுண்டு மீண்டும் இரண்டாவது மூன்றாவது வரக்கூடிய வேட்பாளர்களை மக்கள் அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் தயாநிதி மாறன் இப்போ வாக்கு கேட்ப தன்னுடைய மகளோடு வரார். ஏன்? பெண்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கு. இந்த மக்களுடைய கோபத்தை எப்படியாவது தணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இதற்கு அவர்கள் அடுத்து செய்ய போகிற அஸ்திரம் எதுனா கரன்சி அஸ்திரம் தான். தேர்தல் கமிஷன் கண்ணில் மண்ணை தூவிட்டு கோடிகளை இறக்குவது தான் இரண்டாம் கட்ட தேர்தல் பயண பயணம் பயணத்தை ஒட்டி நடக்கிற அரசியல்.
இல்லை, இது ஒரு தரப்புல இருக்கும் பொழுது அண்ணாமலை ஒரு இடத்துல கூட நாங்க வந்து பணத்தை செலவழிக்கவே மாட்டோம், மக்கள் வந்து எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அவரு எப்படி?
நான் செலவழிக்க மாட்டேன், பணத்தை எடுக்க மாட்டேன்னா பணம் செலவு செய்யப்படுகிறதுன்னு தான் அர்த்தம். இதுக்கு பின்னணியில் உள்ள அர்த்தம் நான் செலவே பண்ண மாட்டேன். அப்போது அண்ணாமலையை பொறுத்தவரை அண்ணாமலை வெற்றி பெற முடியாதுன்னு அவருக்கே தெரிஞ்சுதான் அவருடைய கட்சி தலைவர் நீங்கள் உள்துறை அமைச்சர் அண்ணா அமித்ஷாட்ட தன்னுடைய பெயரே இல்லாத பட்டியலை தான் கொடுக்குறார். அவர் நிற்கிறக்கே விருப்பம் இல்லை. அவர் நின்னா வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும் அவருக்கு. பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வராதுன்னு அவருக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும் பிஜேபி ஆட்சிக்கு வராது, தான் வெற்றி பெற முடியாதுன்னு தெளிவாக தெரியும். அப்படி தெரிந்த காரணத்தினால தான் முதல் பட்டியலில் அவர் பேரே இல்லை. ஜெயிச்சிடும் தெரிஞ்சதுன்னா முதல் பட்டியலில் அவர் பேர் வந்திருக்கும், மத்திய அமைச்சர் சொல்லியிருப்பார். பிஜேபி தமிழ்நாட்டில் வெற்றி பெறாதுன்னு தெளிவாக தெரியும். இந்திய அளவில் வெற்றி பெறாதுன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் தமிழ்நாட்டில் போட்டி போட்டு வெற்றி பெற்றால்தான் மத்திய அமைச்சராக முடியும். அவருக்கு இனி நம்ம மத்திய அமைச்சர் ஆக முடியாது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடியோட டெல்லி அரசியல் பண்ணிட்டு டெல்லி வாசியாக மாறிவிடலாம், லைசன் ஒர்க்கு பண்ணலாம், டெல்லி தரகராக மாறலாம்னு அவர் முடிவு பண்ணிட்டார். இதுதான் அண்ணாமலை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடும் சரி டெல்லியும் சரி பிஜேபியினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன என்பதை மிக தெளிவாக தெரிந்த ஒரு போலீஸ் புலனாய்வு அதிகாரி அவர் தான் அண்ணாமலை.
சரி, இது ஒரு புறம் இருக்கும் பொழுது பிரதமர் மோடி மாதிரி ரோட் ஷோ வர முடியுமா முதல்வர் ஸ்டாலினால அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது உங்க தரப்புல இருந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அண்ணாமலைக்கு ரோடு ஷோ என்பது ஒரு மூணு வருஷத்துக்கு முந்தி தான் அவர் அதிக அரசியல்வாதியாக மாறினார். திமுகவினர் தெரு ஷோவே போயிட்டுருக்கான் தினம் தினம். திமுக வளர்ந்ததே தெருவில் தான். திமுக போடாத மீட்டிங்கே இல்லை. திமுக கூட்டம் ஒரு மாலை நேர மாலை நேர கல்லூரி, இதுதான் திமுக. அது அண்ணாமலைக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணா திமுக திமுக அரசியலை அண்ணாமலைக்கு தெரியாது, பிஜேபி அரசியலும் தெரியாது, அது வேறு விஷயம். ஆனால் மோடி ரோடு ஷோ போவது அண்ணாமலைக்கு வேணால் அபூர்வமாக இருக்கலாம், திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு அது ஒரு மிக சாதாரண விஷயம்.
இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி எம்பியை வந்து ஆதரிச்சு ஓட்டு கேட்கறதுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரோட்ல நடந்து தான் போனார்.
அதுதான் அண்ணாமலைக்கு நீங்கள் ரோடு ஷோன்னா என்னென்னு தெரியாது. திமுக ரோட்டு கட்சி தான், அண்ணா திமுக தெரு ஓரத்து கட்சி தான். அண்ணா நாடாளுமன்ற எம்பியாக இருக்கும்போது ஒரு முறை பதிவு பண்ணியிருக்கார், we are representative man of street. நாங்கள்லாம் தெருவோரத்து மக்களுடைய பிரதிநிதியாக, நாங்கள்லாம் கோ கூட கோபுரத்து மக்களுடைய பிரதிநிதின்னு நீங்கள் அண்ணாவே பதிவு செஞ்சுருக்கார். அது அண்ணாமலைக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை.
இப்போ தொடர்ந்து அண்ணாமலை வந்து பல தரப்புல வந்து பேசிட்டே இருக்காரு. கண்டிப்பா வந்து பிஜேபி வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து ஒரு அஞ்சு தொகுதியிலனா ஜெயிப்போன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு மத்தியில வந்து தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜனை எதிர்த்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் நிக்கிறாங்க. அந்த இடத்துல கள நிலவரம் எப்படி இருக்கும், யார் ஜெயிப்பாங்க?
தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழிசை ரெண்டு பேரும் பெண் வேட்பாளர்கள். அந்த அம்மா ஆளுநர், இந்த அம்மா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் பிஜேபி தனியாக நின்று ஒரு எட்டு பத்து சதவீத வாக்கு வங்கியை கூட தக்க வைக்க முடியாது. ஆனால் திமுக கூட்டணி அப்படி அல்ல. திமுக கூட்டணி, திமுக தமிழ்நாட்டு ஒரு வலுவான கட்சி, இருபது சதவீதம் நிரந்தர வாக்கு வங்கியை வச்சிருக்கிற கட்சி. அது அல்லாமல் நீங்கள் பதினைந்து முதல் இருபது சதவீதம் நடுநிலை வாக்காளர்களை கொண்ட கூட்டணி திமுக கூட இருக்குது. இந்த கூட்டணி வாக்குகள் பூரா தமிழச்சி தங்க பாண்டியனை கரையேற்றம்.
தமிழிசையை கரையேற்றார்.
ஆனா தமிழிசை தங்கபாண்டியனுக்கு வந்து அந்த தொகுதியில வந்து எதிர்ப்புகள் அதிகமா இருக்கே சார்.
இல்லை, அது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா கடந்த முறை அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த முறையும் தே தேர்தலில் போட்டியிடுறாங்க. திமுக வேட்பாளர்களை அத்தனை பேருமே இரண்டு முறை மூணு முறை அப்படி வெற்றி அடைந்தவர்கள். ஆனாலுமே வாக்காளர்களுக்கு வேறு போக்கிடமே இல்லை. பிஜேபி ஒரு பொது எதிரி. பிஜேபி பொது எதிரியை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேருமே திமுகவுக்கு போடுவதை தவிர வழியே இல்லை. முஸ்லீம் வாக்கு வங்கி மீண்டும் மீண்டும் திமுகவுக்கு தான் வாக்கு போடுவாங்க. ஏன்னா திமுகவை தாண்டி அண்ணா திமுகவுக்கோ பிஜேபி கூட்டணிக்கோ முஸ்லீம் வாக்கு வங்கி பத்து சதவீதம் அது விழுகவே விழுகாது. அப்போது கிறிஸ்துவர்கள் வாக்கு அப்படித்தான், க கம்யூனிஸ்டுகள் வாக்கு அப்படித்தான். இப்படி ஒரு இரண்டு சதவீதம் மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அத்தனை பேருமே திமுகவுடைய பலவீனத்தை மறந்து பிஜேபி பலமாக ஆகிவிடக்கூடாது, இதுதான் அவருடைய நோக்கம். அதனால எல்லாமே திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பதை தவிர வேறு வழியே இல்லை.
அதனால திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு வங்கி அதிகமா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
சார், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொகுதியில பரபரப்பா பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு சார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் வந்து அதிமுக கூட்டணி சார்புல அங்க நிக்கிறாரு. இவரை எதிர்த்து பிஜேபி சார்புல ராதிகா சரத்குமார் நின்றுட்டு இருக்காங்க. அந்த கலை நிலவரம் எப்படி இருக்கும்? அங்க வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு உங்களுடைய கருத்து?
இல்லை, மாணிக்க தாகூர் மூணாவது முறை நிற்கிறார். அவர் காங்கிரஸில் ராகுலுக்கு ரொம்ப நெருக்கமானவர். காங்கிரஸ் மந்திரி சபை அமைந்தால் மாணிக்க தாகூர் அமைச்சராகிறார், மத்திய அமைச்சராகிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் முழுக்க டெல்லி வாசி. டெல்லி ஜெ ஜெயிச்சா டெல்லி போயிடுவார், திருப்பி விருதுநகரே வரமாட்டார். இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா வாக்காளர்களுக்கும் வாக்கை கவர்வதற்கு கவரை கொண்டு சேர்த்துருவார். அதுதான் அவருடைய அரசியல் தகுதி. எல்லா வாக்காளர் வீடுகளுக்கும் கவர் போய் சேர்ந்துடும். கவர் கவரை நம்பித்தான் கவரர் ப்ளஸ் காந்தி, கவருக்குள்ளே காந்தி இருப்பார். இதுதான் அவருடைய வெற்றிக்கான சூத்திரம். இந்த சூத்திரம் அவரை மீண்டும் வெற்றி அடைய செய்யும். ப்ளஸ் திமுக பலம் வேறு இருக்குது. இதில் ராதிகா சரத்குமார் பிஜேபி இப்போ வலுவாக இல்லை. இந்த பக்கம் ஏடிஎம்கே தேமுதிக, ஏடிஎம்கே தேமுதிக, தேமுதிகவுக்கு அங்கே வாக்கு வங்கியே இல்லை. அதிமுக வாக்கு இருபது சதவீதம் விழுகும்.
இது இதை வந்து விஜயகாந்த் மகன் விஜய் பிரபாகரன் இந்த இருபது சதவீதத்தை வைத்து வெற்றி பெற முடியாது.
உங்களுடைய கருத்து கணிப்பு பிரகாரம் வந்து விருதுநகர் தொகுதியில வந்து விஜயகாந்துடைய மகன் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது.
இல்லை இல்லை,
தாகூர் தான் மீண்டும்.
மாணிக் தாகூர் தான் வெற்றி பெறுவார்.
சரி, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து கம்யூனிஸ்ட் சார்பாக வந்து சு வெங்கடேசன் அவர்களை எதிர்த்து பார்த்தீங்கன்னா பிஜேபி சார்பாக வந்து பேராசிரியர் ராமசீனிவாசன் நிற்கிறாரு.
அதிமுகவில் சரவணன் நிற்கிறாரு. அதிமுகவில் சரவணன் நிற்கிறாரு.
சரவணன்
அவர் பல கட்சி போயிட்டு கடைசியில் இப்போ அதிமுகவுக்கு வந்திருக்காரு. சு வெங்கடேசன் இரண்டாவது முறை நிற்கிறாரு. அவர் ஒரு கம்யூனிஸ்ட்டு. அந்த தொகுதியில் திமுகவை சேர்ந்த இப்போ அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை கமர்ஷியல் டேக்ஸ் அமைச்சர், அவர் அவருக்கு வேலையே செய்யலை. வேலை செய்ய எங்கே போயிட்டார்னா தேனியில் போய் தங்கத்தமிழ் செல்வனுக்கு வேலை பார்க்குறாரு. திமுக தலைமை கட்டளையிட்டும் செய்ய மறுக்கிறார் மூர்த்தி. இருந்தாலும் மதுரை என்பது ஒரு கம்யூனிஸ்ட்டு வளர்ந்த ஏரியா, தொழில் தொழிலாளர்கள் இருந்த ஏரியா முழுக்க. அதனால் மீண்டும் வெங்கடேசன் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வெங்கடேசனுக்கு திமுக வாக்கு வங்கி ப்ளஸ் முஸ்லீம் வாக்கு வங்கி வாய்ப்பு இருக்குது. கிறித்துவர்கள் மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரை டவுனில் நிறைய கிறித்துவர்கள் மிஷினரி நிறைய இருக்குது. அந்த வாக்கு வங்கி பிஜேபிக்கு ராம சீனிவாசனுக்கும் உழுகாது,
சரவணன்
சரவணனுக்கும் உழுகாது. சரவணன் எங்கேருந்து வந்தோன்னா பிஜேபிக்கு போயிட்டு தான் அதிமுகவுக்கு வந்தார். வைகோட்டு போனார், இப்படி பல கட்சிக்கு போனார். அதனால் சு வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாடாளுமன்றவாதியாக பார்க்கப்படுகிறார். பல போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. அதனால் சு வெங்கடேசன் தான் வெற்றி பெறுவார்.
இல்லை, இப்போ நீ தொடர்ந்து கேட்டு கேட்டுட்டு இருக்க கேள்விகள் எல்லாத்துலேயும் சொல்ற விஷயங்கள் என்னென்னு சொல்லியிருக்கீங்கன்னா, பிஜேபிக்கு வந்து முஸ்லீம் தரப்பு ஓட்டு விழப்போகிறது கிடையாதுன்ற மாதிரியே சொல்லியிருக்கீங்க. கிறிஸ்டின் தரப்பு ஓட்டும் விழ, அப்ப இந்த ரெண்டு ஓட்டை வச்சு தான் டிஎம்கே வந்து ஜெயிக்க போகுதுங்களா வரக்கூடிய எலெக்ஷன்ல?
அதுதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது.
இதுதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது.
அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிப்பதை இருபது சதவீதம் நடுநிலை வாக்காளர்கள் தான். நடுநிலை வாக்காளர்களில் பத்து சதவீதம் கிறிஸ்டின் முஸ்லீம் வந்துடுறாங்க. இது எல்லாமே கட்சி சார்பாக இருக்காங்க. ஒன்றும் திமுக சார்பாக, அண்ணா திமுக சார்பாக, காங்கிரஸ் சார்பாக, கம்யூனிஸ்ட் சார்பாக, எல்லாமே ஒரு சார்பு நிலை. ஆனால் எந்த பக்கம் சாராத நிலை, பிஜேபி எதிர்ப்பு நிலை கிறித்துவர்களும் முஸ்லீம்களும் தான். இது பத்து முதல் பதிமூணு சதவீதம் வரைக்கும் வரும். இந்த பதிமூணு சதவீத வாக்கு வங்கியை ஒட்டித்தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடிகிறது. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்ததுக்கு ஸ்டாலினுக்கு எடப்பாடிக்கு என்ன எத்தனை சதவீத வித்தியாசம்னா மூணே மூணு சதவீதம் தான்.
மூணு சதவீதம் நாலு சதவீதம் எடப்பாடிக்கு வந்திருந்தால் எடப்பாடி தான் மீண்டும் சிஎம் முதலமைச்சர். அப்போது முஸ்லீம் ஓட்டுகள் இவ்வளோ ஓட்டுகள் திமுகவுக்கு விழுந்தும் மூணே மூணு சதவீதம் தான் திமுக ஜெயிச்சிருக்கு. அப்போது அதிருப்தி வாக்கு பூரா அதிமுகவுக்கு வந்துருச்சு. இப்போ அதே நிலைமை தான். இந்த அதிருப்தி வாக்குகள் மோடி வரக்கூடாது என்பதற்காக எல்லாம் திமுக ஓட்டு போடுறோம். அதுதான் விஷயம்.
தமிழகத்தை பொறுத்தவரையும் மோடி வந்து தேர்தலுக்கு முன்னாடியே நான்கு முறை தமிழகத்துக்கு வந்து பிரச்சாரம் பண்ணார். இப்போ தொடர்ந்து மீண்டும் நான்கு முறை தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம், அரசியல் தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்காக வர இருக்கிறாரு. மோடி வந்து பிரச்சாரம் செய்வது வாயிலாக பிஜேபிக்கு எதனா ஓட்டு விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
இல்லை, மோடி நிரந்தரமாக இங்கேயே தேர்தல் வரைக்கும் தங்கினாலும் கூட பிஜேபிக்கு வா வாக்கு வங்கி விழுக விழாது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட இயக்கம் என்பது பிஜேபி ஆர்எஸ்எஸ் சனாதன எதிர்ப்பு அரசியல். அதனால் பிஜேபிக்கு எதிர்முகாம் வாக்குகள் ஒரு சதவீதம் கூட விழுகாது. அப்போ எப்படி பிஜேபி அணி வெற்றி பெறும்? வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜெயலலிதாவுடைய கோஷம் மோடியா லேடியா, இல்லை லேடியா அந்த மோடியா, மக்கள் முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிக்க வச்சான். அண்ணாதி அப்போ அதிமுக முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிக்கும்போது திமுக ஒரு சீட்டு கூட கிடையாது. இப்போ அப்படியே தலைகீழ மாறுது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நீங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போயிடுச்சு. போன பிறகு மக்கள் என்ன பண்ணுறான், அப்படியே திமுக முப்பத்தெட்டு சீட்டு ஜெயிக்க வைக்கிறான். அதிமுக ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சது. ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் ஜெயிச்சார்.
ரவீந்திரன்.
ஆ அப்போது இதுதான் இங்கே அரசியல். மோடி ஆதரவு நிலை, எதிர்ப்பு நிலை. ஆதரவு நிலைனா ஓட்டு கிடைக்காது, எதிர்ப்பு நிலைனா முப்பத்தெட்டு சீட்டு முப்பத்தேழு சீட்டு கிடைக்கும். இதுதான் தமிழ்நாடு அரசியல்.
பட் ஆனால் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, போன எலெக்ஷனோட இந்த எலெக்ஷன்ல வந்து பிஜேபிக்கு வந்து தமிழகத்துல ஓட் பேங்க் கொஞ்சம் அதிகமா இருக்கு அண்ணாமலை தரப்புல அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு கருத்து கணிப்பு சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் திறனாய்வாளர் அல்ல. அவர் ஒரு டேட்டா வாய்ஸ் செய்தி சொல்கிறவர். டேட்டாக்கள் என்றைக்குமே பொய்த்து போகும். மக்களுடைய மனநிலையை சரியாக டேட்டாஸு படம் பிடிக்காது. இவர்களை பொறுத்தவரை இருபத்தஞ்சி வயசு இளைஞர்கள் தான் அந்த டேட்டா கலெக்ட் கலெக்ட் பண்ண வச்சுருக்காங்க. அவனுக்கு அரசியலே தெரியாது. நீங்கள் அரசியலை கணிப்பதற்கு ஒரு ஐம்பது வருஷம் அரசியலாக தெரியணும். இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தமிழ்நாடு அரசியல் எப்படி இருந்துன்னு தெரி தெரிஞ்சால் தான் கள நிலவரம் தெரியும். இந்த வாக்கு வங்கி எந்த பக்கம் போகும், எந்த வாக்கு வங்கி யாரை வெற்றி பெற வைக்கும், நடுநிலை வாக்காளர் யார், திமுகவுக்கு எந்த வாக்கு வங்கி இருக்குது, அதிமுகவுக்கு எந்த வாக்கு வங்கி இருக்குதுன்னு தெரியும். அதனால் பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு டேட்டா வாய்ஸ் பேஸ் ஒரு அனலிசிஸரை தவிர அவர் ஒரு அரசியல் திறனாய்வாளர் அல்ல,
அதனால அவருடைய கருத்து வந்து ஏற்றுப்போறாது
ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது அரசியலில் ஆழ்ந்த அரசியல் திறனாய்வு செய்யக்கூடிய ஆட்கள் இல்லாதனால பிரசாந்த் கிஷோரை போன்ற நபர்களெல்லாம் அதிமுக காசு கொடுத்தா அதிமுக வேலை செய்வான், திமுக கொடுத்தா திமுக வேலை செய்வான், பிஜேபி கொடுத்தா பிஜேபி வேலை செய்வான், காங்கிரஸ் கொடுத்தா காங்கிரஸ் வேலை, யார் காசு கொடுக்குறானோ அவனுக்கு வேலை செய்வான். எப்படி அவன் வெற்றி வைக்க? பிரசாந்த் கிஷோர் சொன்னால் ஐம்பது கோடி மக்கள் கேட்டுருவானா, நூறு கோடி மக்கள் கேட்டுருவானா? யாரும் கேட்க மாட்டான். பிரசாந்த் கிஷோர் இந்தந்த ஜாதி இவ்வளோ இருக்குது, இவர்களை எப்படி கவருவது, இது எப்படி வாக்காக மாற்றுவது, இந்த ஐடியா வேணால் டேட்டாஸ் கொடுப்பாரே தவிர பிரசாந்த் கிஷோர் எதிர்காலத்தையோ தேர்தலையோ மக்களுடைய மனநிலையோ கணிக்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த அரசியல்வாதி அல்ல.
சார், இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை வந்து மறைமுக பேச்சுவார்த்தை வந்து வாண்டையார் வீட்டுக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை நட, எதற்கான பேச்சுவார்த்தையாக அது இருந்திருக்கும்?
இல்லை, வாண்டையார் வீட்டுக்கு போகிறாருன்னா அண்ணாமலை அவரை வளர்த்தி கொள்வதற்கு தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பார். பிஜேபியை வளர்த்துவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க மாட்டார். ஏன்னா வாண்டையாருக்கு ஏதாவது சொந்த பிரச்சனை இருக்கும், அதை டெல்லியில் பேசி முடிப்பதற்காக போயிருப்பாரே தவிர பிஜேபி கட்சியை வளர்ப்பதற்கு வாண்டையார்களும் தயார் இல்லை. வாண்டையார் வந்தால் சிதம்பரம் மக்களும் தயாராக இல்லை. வாண்டையார் குடும்பம் இப்போ தான் ஜெயிலிருந்து இப்போ தான் வந்திருக்கு. சிதம்பரத்தை த தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. அதனால் இப்போ கொலை பழனி பழனியா பழனியப்பன் ஒரு எதிர்முகாம் கொலை செய்யப்பட்டு நீண்ட காலம் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் தான் வாண்டையார் சகோதரர்கள். இதில் ஒருத்தர் இறந்தே போயிட்டார், ஒருவர் தான் இருக்கார். இப்போ இவருக்கு என்ன ஆலோசனை சொல்ல போகிறாரு? இவர்கள் சொன்னால் அவன் எந்த மக்கள் கேட்க போகிறான்? அவர்களுக்கு சொந்த பிரச்சனைக்கு வக்கீல் வேலை பார்ப்பதற்காக அண்ணாமலை அவங்க வீட்டுக்கு போயிருப்பார். அதுதான் அரசியல் ஒன்றும் இல்லை.
அதை தவிர்த்து அரசியலுக்காக
வாண்டையாருக்கு அரசியல் இல்லை, வாண்டையார் சொன்னால் கேட்கக்கூடிய அரசியல் அங்கே இல்லை.
சார், இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லும் பொழுது சொன்னீங்க, போன எலெக்ஷன் அப்போ வந்து மோடியா லேடியான்ற மாதிரி. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு பிரச்சாரத்தில் சொல்றாரு, இது மோடிக்கும் தலைவர் ஸ்டாலினுக்குமான ஒரு தேர்தல் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து மோடி வந்து பிரதமர், அப்போ பிரதமர் லெவல்ல வந்து சிஎம் வச்சு பேசுறாங்க. அது எப்படி சார் பார்க்கப்படுது உங்களோட தரப்புல இருந்து?
இல்லை, அதாவது தமிழ்நாடு தான் பல நேரங்களில் முதலமைச்சரை தாண்டி பிரதமரையும் ஜனாதிபதியும் உருவாக்கிய மாநிலம் தான் தமிழ்நாடு. இந்திரா காந்திக்கும் காமராஜருக்கும் சண்டை வந்த பிறகு காமராஜர் ஆதரிக்கிற ஜனாதிபதி வெற்றி பெற்றால் இந்திரா காந்தியுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போகும். அப்போது இந்திரா காந்தி நேரடியாக கருணாநிதியோட ஆதரவு கேட்கும். கருணாநிதி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாண்டிச்சேரி உட்பட. அப்போ இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் தான் ஜனாதிபதியாக வர முடியும் நிலைமை வருகிற பொழுது இந்திரா காந்தி கருணாநிதி வீட்டில் வந்து தவம் கிடந்தார். அப்போது கருணாநிதி ஆதரவோடு தான் இந்திரா காந்தி மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முடிஞ்சது. அதே போல் காங்கிரஸை உடைச்சிட்டு விபி சிங் பிரதமராக வருவதற்கு பின்னணியில் தமிழ்நாடு தான் இருந்தது. தேவகவுடா பிரதமராக வரும்போது தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு மூப்பனார்கிட்டையும் கருணாநிதிட்டு இருந்தது. ஆக இந்த நாற்பது அதிகாரமிக்க நாற்பது. அதனால் நீங்கள் ஜெயலலிதா டெல்லிக்கு போனால் டெல்லி அரசியலே பற்றிக்கும், ஆட்சி கவு கவிழ்ப்பு தான். ஒரு ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்கு இல்லாமல் தொண்ணூற்றி எட்டில் பிஜேபி வாஜ்பாய் கவுந்தே போச்சு. இப்படி பல உதாரணங்கள் இருக்குது. அதனால் இப்போ மோடி தொடர்ச்சியாக ஏன் தமிழ்நாட்டுக்கு இப்போ பிரச்சாரம் பண்ணுறாருன்னா, தமிழ்நாட்டில் எப்படியா ஒரு பத்து சீட்டு கிடைக்கும், நம்மளை காப்பாற்றிக்கலாம்னு நினைக்கிறார். அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ மோடியும் அண்ணாமலையால் ஏமாற்றப்படுகிறார். மோடி மோடியுடைய அரசியல் களம் தமிழகம் அல்ல, கேரளா அல்ல, ஆந்திரா அல்ல, தெலுங்கானா அல்ல, ஆ அதுவும் அல்ல.
கர்நாடகா. அப்ப எதுதான் மோடியுடைய அரசியல் களம்?
மோடியுடைய அரசியல் களம் மத்திய இந்தியா, யூபி, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, இதுதான் அவருடைய களம். இதில் பாதி இப்போ கையை விட்டு போயிடுச்சு. பம்பாயில் தேர்தல் நடந்தால் பிஜேபி ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. மக்களுடைய கோபம் பூரா பிஜேபி மேலே தான் இருக்குது. ஏன்னா பால் தாக்கரே கட்சியை ஒட்டச்சி சின்னாபுரம் ஆக்குனது மோடி தான். அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் போட்டது மோடி தான்.
மோடி.
ஹேமந்த் சேரன் சிறையில் கிடக்கிறார். இப்படி இந்த வட இந்திய தலைவர்களை பூரா சிறையில் போட்டதின் மூலம் மோடி தன்னுடைய அழிவை வேகப்படுத்துகிறார், துரிதப்படுத்துகிறார். இதைத்தான் வட இந்திய மக்கள் சொல்கிறான்.
சரி, இப்ப இது ஒரு தரப்புல இருந்துட்டு இருக்கும் பொழுது தூத்துக்குடியுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு? மீண்டும் கனிமொழி தான் எம்பி ஆவாங்களா?
கனிமொழி எதிர்க்கக்கூடிய வலுவான வேட்பாளர் அங்கே இல்லை. அதிமுக சார்பாக நிற்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவசாமி வேலுமணி. அவர் இந்த புத்தூர் கட்டுன்னு போலி புத்தூர் கட்டு நடத்துகிறவர். கனிமொழி கருணாநிதியுடைய மகள், இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு முறை ராஜ்யசபா உறுப்பினர், இப்படி பல பதவிகளை வகித்தவர். டெல்லியில் கருணாநிதி மகன்னா ஐநூற்றி நாற்பது எம்பிக்கும் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் திகார் ஜெயிலில் இருந்தவர், அது கூடுதல் தகுதி. இப்படி பல தகுதிகள் இருக்குது. அவர் அவரை எதிர்ப்பதற்கு இந்த மாவட்ட மந்திரி கூட தயாராக இல்லை.
புத்தூருக்கு ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் நிற்க நிற்க நிற்பதற்கு ஆன ஆள் அந்த வேலுமணி. அவர் பொண்டாட்டி ஏடிபி கவுன்சிலர் எலெக்ஷன் நிற்பதற்கு டீனர் சத்யாவுக்கு ஐம்பது லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்து அந்த சீட்டை வாங்கி அந்த அம்மா நிற்கிது. இதுதான் புருஷன் பொண்டாட்டி தகுதி. இதை இவரை கொண்டு போய் கனிமொழி எதுக்கு எதுக்கிறதுக்கு எடப்பாடி போடுறாருன்னா, இந்த இந்த தூத்துக்குடி தேர்தல் என்பது ப யாருக்கும் பய பயனளிக்காது, பலனளிக்காது. இந்த எண்ணத்தில் தான் வேட்பாளரை அங்கு போடப்படவில்லை. கனிமொழி மிக எளிதாக வெற்றி பெறுவார்.
தூத்துக்குடி மக்கள் வந்து பல எதிர்ப்புகளை எல்லாம் தஞ்சித்திருக்காங்க சார் கடந்த காலத்துல. அப்போ அங்க அரசியல் களம் அப்படியே சேமா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
அதிமுக எதிர்ப்பு தான் அங்கே.
ம்
நீங்கள் ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூடுக்கு அதிமுக தான் காரணங்கிறான் மக்கள் பூரா. அப்போ திமுக தானே ஓட்டு போடுவான். எடப்பாடி எனக்கு என்னன்னு தெரியாது, நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறார். இப்போ ஒரு கவுன்சிலர் தான் போட்டு வச்சுருக்கார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்ப்பதற்கு ஒரு கவுன்சிலரை சரியா கவுன்சிலர் போடுறாரா எடப்பாடி, அந்த தொகுதியை நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னு முடிவு பண்ணிட்டார். அதனால தான் க கனிமொழியை எதிர்ப்பதற்கு ஒரு கவுன்சிலர் நிறுத்தியிருக்கார்.
சார், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில வந்து வைகோ அவர்களுடைய மகன் வந்து துரை வைகோ நிற்கிறார். அவரை எதிர்த்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சார்பில் கருப்பையா நின்றுட்டு இருக்காரு. அம்மா முன்னேற்ற கழகம் சார்பில் பார்த்தீங்கன்னா செந்தில்நாதன் நிற்கிறார். அங்க எப்படி சார் இருக்கும்? உங்களுடைய கருத்து என்ன? அங்களுடைய அரசியல் களம் எப்படி இருக்கும்?
இல்லை, எடப்பாடியை வைகோ மகன் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். ஏன்னா ம மணல் கரிகாலனுடைய தம்பி தான் கருப்பையா. விஜயபாஸ்கருடைய மணல் பினாமி அவன் அவரை கொண்டு நிறுத்தியிருக்கார். அது பெரிய அடையாளம் வைகோ, வைகோ மகன். அதை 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 விட பெரிய அடையாளம் நீங்கள் திமுக அமைச்சர் நேரு. இரண்டு பேரையும் எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் மணல் மாஃபியா கரிகாலன்னா மக்கள் எப்படி ஓட்டு போடுவான்? ஆ அப்போ அடுத்து அமமுக தினகரனே ஜெயிக்க மாட்டார் தேனியில். அவருடைய அவரையே யாருக்கு மக்களுக்கு தெரியாது. அவருடைய ஆள் எப்படி திருச்சியில் நேரு எதிர்த்து வைகோ எதிர்த்து எப்படி ஜெயிக்க எப்படி ஜெயிக்க முடியும் செந்தில்நாதன்?
செந்தில்நாதன்
வாய்ப்பே இல்லை. அப்போ இதெல்லாமே அந்தந்த தொகுதிகளில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்காது, செலவு பண்ணால் வேஸ்ட்டு. இப்படி தான் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். வைகோ மகன் வெற்றி, நீங்கள் நேருவுடைய வெற்றி.
சார், தமிழ்நாட்டில் சமீபத்தில் இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் இணைந்து நடத்திய கருத்து கணிப்புல திமுக நாற்பது தொகுதிகளிலும் பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, பாஜக அதிமுக இரண்டுமே வாக்கு வங்கிகளை இழந்து நிற்கிறது. வெற்றி பெறக்கூடிய நடுநிலை வாக்காளர்கள், அதாவது முஸ்லீம், கிறித்துவ, தலித்து, கம்யூனிஸ்ட்டு, சிறுத்தை, இப்படி வெற்றி பெறக்கூடிய வாக்காளர்கள் உள்ள அணி திமுக பக்கம்தான் இருக்குது. அதனால் திமுக தான் கடந்த தேர்தலை போல முப்பத்தி ஒம்பது பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது நாடாளுமன்ற ஆசனங்களை திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பது தான் கடந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஏறக்குறைய ஒரு ஒரு மாதம் காலத்திற்கு முன்பிருந்து என்னுடைய ஆணித்தனமான கருத்து.
இப்போ உங்களுடைய கருத்து பிரகாரம் வந்து திமுக மட்டும்தான் வெற்றி பெறும் சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்ப வரக்கூடிய தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெறுவாரா?
வெற்றி பெற மாட்டார். அண்ணா அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான வாக்கு வங்கி பிஜேபிக்கு அங்கே இல்லை. அதிமுக பிஜேபி இரண்டும் சேர்ந்தால்தான் இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி அங்கே. ஆனால் திமுக கூட்டணிக்கு ஐம்பத்தி நாலு சதவீதம் வாக்கு வங்கி இருக்குது. அப்போ ஐம்பத்தி நாலு பெருசா இருபத்தி நாலு பெருசா? ஐம்பத்தி நாலு தான் பெருசு. அப்போ திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். இப்போ அதிமுக தனியாக நிற்கிது, பிஜேபி தனியாக நிற்கிது, இருபது தனியாக நிற்கிது, அஞ்சு தனியாக நிற்கிது. அப்போ அஞ்சு எப்படி வெற்றி பெறும்? நாற்பத்தஞ்சுக்கு மேலே வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை வெற்றி பெறுவது என்பது கனவிலும் நடக்காது.